அன்பார்ந்த குழந்தைங்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம இரண்டாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் வானவில் அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதியை பார்க்க போகிறோம். ஒரு போயம். வானவில் அப்படின்னா என்னம்மா? நீங்கள் எல்லாம் வானத்தில் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு 7 கலர்ஸ் கொண்ட ஒரு ரெயின்போ. அது எப்படி இருக்கும்? 7 நிறங்களை கொண்ட ஒரு வில் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதுதான் வானவில். வானத்தில் தோன்றக்கூடிய வில் போன்ற அமைப்பை தான் வானவில் அப்படின்னாங்க. அது எப்படி இருக்கும்? It looks like a curves. அப்படியே அந்த பவ் மாதிரி இருக்கும். நீங்கள் பவுலாம் பார்த்துருப்பீங்க, பாகுபலி படத்துலலாம் கையில் வச்சு அம்பு விடுவாங்களே, வளைஞ்ச ஒரு வில்லு மாதிரி, அதுதான் சரியா? அதுதான் வானவில். அந்த வானவில்ல பார்த்தீங்கன்னா 7 நிறங்கள் இருக்குது, 7 கலர்ஸ் இருக்குது. How many colours? 7 colours. What are the colours? VIBGYOR அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஊதா, கருநீலம், நீலம். இப்போ ஊதானா உங்களுக்கு தெரியும், பிரிஞ்சாலோட கலர் தான் ஊதா. கருநீலம் அப்படின்னா நீங்கள் யூனிஃபார்ம் போட்டு வருவீங்க தெரியுமா? பாய்ஸ் எல்லாம் ட்ரௌசர்ஸ் போட்டு வருவீங்க, கேர்ள்ஸ்லாம் மேலே பெனஃபார்ம் போட்டு வருவீங்க இல்லையா, அந்த கலரு. அப்புறம் நீலம், நீலம்னா அம்மா வீட்டில் வந்து எதுனா ப்ளூ கலரில் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ப்ளூ கலர் இங்க்கு, இதெல்லாம் தான் நீலம். பச்சை உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பச்சை க்ரீன் கலர் இல்லையா? அதுக்கப்புறம் மஞ்சள், மஞ்சள் தெரியும், எல்லோ கலர், நம்ம பொட்டு வைப்போம் எல்லோ கலர்லலாம். ஆரஞ்சு, ஆரஞ்சுனா செம்மஞ்சள்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு ஃப்ரூட் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த கலர். அப்புறம் சிவப்பு, ரெட் கலர், ரெட் கலர் குங்குமம்லாம் இருக்கும் இல்லையா? இந்த 7 நிறங்களை கொண்டது தான் வானவில். இந்த வானவில் பார்த்திங்கன்னா வானத்தில் கொஞ்ச நேரம்தான் வரும். எப்போ வரும்? மழை பெய்து முடித்த உடனே மேகத்தில் நிறைய தண்ணீர் இருந்தால் அந்த மேகத்திலேருந்து வெளிவர அந்த தண்ணீர் சூரியனுடைய அந்த வெளிச்சம் பட்டு என்னாகுமா? வானவில் உருவாகுமா. இதை நீங்கள் பெரிய கிளாஸ் போனீங்கன்னா இதை பற்றி படிப்பீங்க. இப்போ உங்களுக்கு சொன்னால் புரியாது, சரிங்களா? ஸோ இப்போ பாடத்துக்குள்ளே போகலாமா? வாங்க. வானவில், வானவில்லை பாருங்கள், வண்ணம் 7 காட்டிடும். வானத்தில் எத்தனை வண்ணங்களை காட்டிடுமா? 7 வண்ணங்களை வானவில் காட்டிடும். மக்கள் கண்டு மகிழ்ந்திட மிளிரும் அழகு வானவில். மக்கள் எல்லாரும் பார்க்கறதுக்கு என்ன பண்ணுமா? அது அப்படியே ஒளி வீசி அழகாக நமக்கு காட்சி தருது.
சின்ன சின்ன மழைத்துளி, சின்ன சின்ன மழைத்துளி சிதறி இறங்கும் வேளையில், அந்த ரெயின் ட்ராப்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு ட்ராப்ஸாக வரும்போது அது என்ன ஆகுமா? செதுறது, அப்படியே பரவுறது பார்த்திங்கன்னா என்ன ஆகுமா? சூரியனுடைய வெளிச்சத்தில் படுமா. காலை மாலை வேளையில் காட்சியாகும் வானவில். மார்னிங் அண்ட் ஈவினிங்கை பார்க்க முடியுமா? நைட்லலாம் நமக்கு இருந்தாலும் தெரியாது. மின்னும் சூரிய ஒளியில் மலரும் அழகு வானவில். சூரியனோட வெளிச்சம், அதுவும் அது எப்படி ஒரு மாதிரி சன்னும் வரும், ஒரு மாதிரி ரெயின் ட்ராப்ஸும் வரும். அந்த மாதிரி டைமில் வானவில் வரும். நீங்கள் இப்போது நமக்கு மழை பெஞ்சின்னு இருக்கு இல்லையா, இந்த டைமில் எப்படின்னா வானவில் அம்மா பார்த்தா உங்களுக்கு சொல்ல சொல்லுங்கள். சூரியனுக்கு எதிர் திசையில் சிறப்பாய் தோன்றும் வானவில். சூரியன் வந்தால் தான் இது கண்டிப்பாக தெரியும், இல்லைன்னா இது தெரியாது. ஏன் அப்படின்னா சூரியனோட அந்த வெளிச்சத்துலேருந்து வரக்கூடிய ரிஃப்ளெக்ஷனில் தான் நமக்கு இந்த வானவில் தோன்றும், அப்போ தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் தெரிந்திடும், கொஞ்ச நேரம்தான் இருக்கும். நம்ம யாரையாச்சும் கூப்பிட்டு பார்க்குறங்காட்டி அது மறைந்து போயிடும். குட்டி குழந்தைகள் பாருங்கள், வில்லை போன்று வளைவாக விண்ணில் தோன்றும் வானவில். வானத்தில் எப்படி இருக்குமா? ஒரு வில் போன்ற அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்கள் இங்கே கொடுத்துருக்க இந்த பாடலை பாருங்க, கேளுங்க, வானவில் வந்தாலும் பாருங்க. சரி மாணவர்களே, அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.